ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கிறேன். இன்றைக்கி ராகி கேக் செய்யலாம். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுட்ரு போட்டுக்கிறேன். சாக்லேட் ப்ரௌனி செய்யலாம் இன்றைக்கி, ராகி சாக்லேட் ப்ரௌனி. எல்லாத்தையும் அப்படியே ஜலிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கேரட் எடுத்துக்கிறேன். இந்த கேரட் அப்படியே துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். துருவின கேரட்லேயே அரை கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். நான் வெல்லம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு சக்கரை பிடிக்கணும் சக்கரை போட்டுக்கலாம். நான் அரை கப்பு வெல்லம் போட்டுருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். நான் இந்த அளவு தான் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த வெல்லம் தான் உபயோகப்படுத்தினேன். இதுலேயே கால் கப்பு ஆலிவ் ஆயில் போட்டுக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அரை கப் பால் எடுத்துருக்கேன். அந்த பாலும் போட்டுக்கிறேன். நம்ம ஜலிச்சு வச்ச ராகி மாவு மறுபடியும் இன்னொரு தடவை ஜலிச்சுக்கலாம். நான் ராகி மாவு கடையில் வாங்கினதாங்க உபயோகப்படுத்தியிருக்கேன். நல்லா அப்படி கலக்கிக்கலாம். ராகி மாவுக்கு இந்தளவு கெட்டிமாக இருக்கணுங்க. நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். சாக்லேட் எசன்ஸுங்க ரெண்டுமே சேர்த்து ஒரு ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்தளவு போட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றின கப்லேயே போட்டு ஊற்றுறேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஆப்பிள் சிடர் வினிகருங்க ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு கேக் மாவு வந்து ரொம்ப நேரம் கலக்கூடாதுங்க. நல்லா இப்படி வெட்டின மாதிரி கலக்கிக்கலாம். நான் ஏலக்கி வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி சன்னமாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு வாழைப்பழத்தில் இப்படி மூணு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேக் பேட்டர் காமிக்கிறேன் பாருங்கள். இந்தளவு திக்காக இருக்குது. கேக் டீனில் ஆயில் அப்ளை பண்ணி பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இந்த கேக் மாவு வந்து இந்த பக்கம் இந்த சைட்லலாம் கரெக்டாக இருக்க மாதிரி சமன்படுத்திக்கலாம். நம்ம கட் பண்ண வாழைப்பழம் இப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை அப்படியே அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம ப்ரௌனி பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒன் எயிட்டியில் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு எனக்கு ரெடி ஆகிறதுக்கு. இது அப்படியே கொஞ்சம் நேரம் கிளாத் போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சைட்லலாம் அப்படியே லூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாக்லேட் ப்ரௌனி பாருங்கள், எவ்வளோ நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. எக்லெஸ் ப்ரௌனிங்க. கேரட்டு பனானா வச்சு நம்ம செய்திருக்கோம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.